அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. புவனத்தை ஆளக்கூடிய புவனேஸ்வர். அதாவது பாரதியார் சொன்னாராம், யாதுமாய் நின்றாய் காலின். ஏன்னா அவர் வச்சது காளி மேலே அப்படி ஒரு பற்று. புவனங்களை ஆளக்கூடிய புவனேஸ்வரி இந்த ஆலயத்தில் பிரதிஷ்டை பண்ணி பஞ்சநாத தத்துவத்தின் அடிப்படையில் விநாயக பெருமான், சூரிய பகவான், விஷ்ணு, சிவன் 4 பேரோட அம்பாள் நடுவில் இருக்கிறார். இந்த ஆலயத்தினுடைய புகழை சொல்லிக்கிட்டே போகலாம். காரணம் எதனால அப்படின்னா, தத்த பரம்பரையை சார்ந்த ஜர்ஜி சுவாமிகள், சிவம்பிரகாஷர், சாந்தானந்தர், பிரணவானந்தர் இவர்களுடைய அனுகூலத்தோட அனுகிரகத்தோட அம்பாள் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தன்மை கொண்டது இந்த ஆலயம். இந்த ஆலயத்துல பிரணவானந்தரனுடைய அனுகிரகத்தினாலையும் சாந்தானந்தரனுடைய அந்த ஆசீர்வாதத்தினாலையும் ஒவ்வொருத்தருடைய இல்லத்திலையும் புவனேஸ்வரி தேடி வரா. புவனத்தை காக்கக்கூடிய அந்த புவனேஸ்வரி என்ன சொல்றாளான்னா, நான் எந்த இடத்துக்கு போறனோ, எந்த இல்லத்தில் என்னை வழிபாடு செய்கிறார்களோ அந்த இல்லத்தில் நான் திருமண தடையை நிவர்த்தி செய்வேன், சந்தான பாக்கியத்துக்கு குறையில்லாம வைப்பேன், சகல சௌபாக்கியங்களும் அஷ்டலட்சுமியினுடைய அனுகிரகத்தையும் நான் தருவேன். அது மட்டும் இல்லாம பதவி உயர்வு, வேலை வாய்ப்புகள், குழந்தைகளுடைய கல்வியில முன்னேற்றம், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, இவை அனைத்தையும் நான் தாரவாத்து தரேன் அந்த இல்லத்துக்குன்னு அந்த அம்பாள் சொல்றாளாம். அப்படிப்பட்ட அம்பாள் உங்க இல்லத்தை தேடி வரா. அந்த இல்லத்துல நம்ம அவளுக்கு நவாவர்ண பூஜை செய்கிறோம், கட்கமாலா அர்ச்சனை செய்கிறோம், தூப தீபங்கள் காட்டுறோம், விநாயகர் பூஜை, கலச பூஜைகள் செய்கிறோம். அத்தனை பூஜைகளையும் உங்களை அமர்த்தி உங்க திருக்கரங்களால் அந்த புஷ்பங்களை கொண்டு செய்யும் போது அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய இப்ப நான் சொன்ன அத்தனை பிரச்சனைகளையும் தாயார் தீர்த்து வைக்கிறாள். எவ்வளோ பெரிய பாக்கியம்! அந்த பாக்கியத்தை கொடுத்த பிரணவானந்தருக்கு இந்த தருணத்தில் நன்றி சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கோம். காரணம் எதனால அப்படின்னா, இது பிரபஞ்சம் பறந்து விரிந்து இருக்கக்கூடிய இடம். இந்த தமிழ்நாட்டில் எவ்வளோ ஜனங்க வந்து கஷ்டத்துலையும் துன்பத்திலையும் துயரத்திலையும் இருக்கிறாங்க. ஆனா குருவினுடைய எண்ண அலைகளை பாருங்களேன், அத்தனை பேரும் பிரச்சனைகள் தீரணும், சங்கடங்கள் தீரணும், சந்தோஷம் இருக்கணும் அப்படிங்கிறதுனால சாந்தானந்தர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இன்னைக்கு ஒவ்வொரு இல்லத்திலையும் என்னுடைய குரு எனக்கு இட்ட உத்தரவின் பேர்ல உங்க இல்லத்துக்கு வந்து நாங்க பூஜை செய்து தரோம். அனுகூலமும் அனுகிரகமும் அவளுடைய விருப்பம் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த ஆலயத்தை தொடர்பு கொள்ள முடியும். அதே நேரம் பதிவு செய்து அவங்க இல்லத்துக்கு அம்பால வரவழைக்க முடியும். பணம் இருக்கலாம், எண்ணம் இருக்கலாம், ஆனா அந்த அனுகூலம்ன்றது வேணும். சும்மா ஏதோ வந்துடாது. நம்ம செய்த பூர்வ புண்ணியாபலன்கள் நம்ம கையில ஒன்று சேரும்போது தான் இந்த அரிய வாய்ப்பு கிடைக்கும். சாதாரண விஷயம் இல்லைங்க. நம்ம ஆலயத்துக்கு போய் கருவறையில போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ண முடியுமா? தொட்டு வணங்க முடியுமா? இல்லை உச்ச மூர்த்திகள் இருக்காங்க, அவங்கள போய் நம்ம தொற்ற முடியுமா?
ஆனா என்ன கொடுப்பனை பாருங்க, இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய புவனேஸ்வரனுடைய கருணை ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் நான் வராங்கிறான். காரணம் எதனாலன்னா இது கலியுகம். கலியுகத்துல மன்றாடி கெஞ்சி கூத்தாடுனா கூட ஒரு காரியம் நடக்காது. ஆனா இங்க அமர்ந்திருக்கக்கூடிய தாயாரோ 1000 கண்களோட உங்களை அப்படியே திறந்து பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த அனுகூலம் கிடைக்குது. புவனேஸ்வரியை அழைங்க, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீருங்க, உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை பெறுங்க. காரணம் எதனாலன்னா அவ விரும்பி வரக்கூடிய அந்த வாய்ப்பை உடனே பெறறதுக்கு இந்த இதுல கொடுக்கக்கூடிய அலைபேசி நம்பரை தொடர்பு கொண்டு அந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்துங்க. அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து சந்தோஷமா இருங்க. உங்க ஆலயத்துக்கு அம்பாள் வரான்னும் போது உங்களுடைய பிரச்சனைகளை ஒரு பேப்பர்ல எழுதுங்க, அதை சங்கல்பம் செய்கிறோம். அதே நேரம் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரசாதம் கொடுக்கும்போது அந்த சங்கல்பம் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லி கொடுக்குறோம். வாழ்க்கை இனிதே அமைய இந்த நல்ல அரிய வாய்ப்பை பயன்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.